ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்மளுடைய Karka Velga சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் உள்ள துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற ஒரு கவிதை பேழை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நுழையும் முன் கல்வி அழகே அழகு என்பர் பெரியோர். கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி. நம்ம கல்வி கத் கற்றுக்கிட்டதை நம்மளுடைய வாழ்வில் புகுத்தி ஒழுக்கத்தோடு நடக்கணும், அதுதான் அதுக்கான ஒரு அழகு அப்படின்ட்டுருக்காங்க. கல்வி அறிவை வளர்ப்பதோடு மட்டும் இல்லாமல் பண்பா பண்பாட்டையும் நமக்கு வந்து சொல்லிக் கொடுக்குது. ஓகேங்களா? நம்மளை வந்து பண்படுத்தவும் செய்யுது. எவ்வளவு தான் கற்றுக்கிட்டாலும் பண்பாடு இல்லை அப்படின்னா அந்த கல்வி பயனற்று தான் போகும். பண்பட்ட மனிதனுடைய புகழே வந்து பல்லாண்டு நிலைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எனவே படிப்போம், பண்பாட்டோடு நிற்போம், பார்ப்போற்ற வாழ்வோம். இதான் நுழையும் முன்னில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வாங்க பாடல் பார்க்கலாம். இந்த பாடலை வந்து துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற பாடலை எழுதியவர் யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பாடலை எழுதியவர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, தம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. நான் நீ வந்து பல நூல்களை படித்ததோடு இருந்துராத, அதை ஏன் படித்தோம் அப்படிங்கிறதையும் நீ மறந்துடாத. நெக்ஸ்ட்டு நாட்டுடைய நெறி தவறி, நெறிமுறைகள், நாட்டுக்கான ஒரு சில நெறிமுறைகள் இருக்குது, அது தவறி நீ வாழ்க்கையில் நடந்துராத, ஒழுக்கம் இல்லாமல் இருந்துராத. அது மாதிரி நல்லவர்கள், முதியோர்கள், பெரியோர்கள், நல்லவர்கள், அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட தூற்றும்படி அப்படின்னா நம்மளை திட்டுறபடி அப்படி வந்துட்டு வளர்ந்துராத, அவங்க சொல் பேச்சு கேட்டு வள அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு செகண்ட் பேரால பார்த்தீங்கன்னா, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது. பெரியவங்க சொல்கிறத சொல்லும் வார்த்தைகளை வந்து மீறக்கூடாது. பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. ஒருத்தவங்க கிட்ட வந்து எந்த முறையில் நடந்துக்கணும், எந்த நெறிமுறையில் பேசணும் அப்படிங்கிறத வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, மாறக்கூடாது, மறக்கக்கூடாது. ஓகேங்களா? மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை அப்படின்னா ஒருத்தவங்களுடைய உழைப்பை நம்பி நம்ம வாழக்கூடாது. தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. கோழை கோழை மனம் உள்ளவர்களோட என்ன பண்ணக்கூடாது, சேரக்கூடாது, நட்பு வச்சுக்கக்கூடாது. அதுதான் செகண்ட் பேரா. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். துன்பத்தை வெல்லக்கூடிய கல்வியை வந்து நீ வந்து கற்றுக்கணும். அதே மாதிரி நீ ரொம்ப சோம்பேறியாக இருக்கக்கூடாது. சோம்பலை வந்து வெல்லக்கூடிய கொல்லக்கூடிய ஒரு திறனையும் வந்து நீ என்ன பண்ணிக்கணும், பெற்றிட வேண்டும். வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டுடு. வன் வம்பு செய்கிறது, ஒருத்தவங்கிட்ட வேணும்னே வம்புக்கு போகிற அந்த குணம் இருந்துச்சுன்னா அதை விட்டுட வேண்டும். அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேண்டும்.
அறிவு, நம்மளுடைய அறிவுடைய வளர்ச்சியில் என்ன பண்ணணும், வான் வான் வரைக்கும் நம்மளோட அந்த அறிவை வந்துட்டு தொட்டுடணும். அதான் வந்துட்டு தேர்டு பேரா. ஃபோர்த்து பேரா, வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர விருது வர மேதைகள் சொன்னது போல் நீ நல்லா படித்து விளங்கணும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பெத்த தாயையும் தன்னுடைய தாய் நாட்டையும் தன்னோட மண்ணையும் என்ன பண்ணாமல் வற்றாமல் உன்னோட வாழ்ந்திட வேண்டும். அந்த அளவுக்கு வற்றாத அளவுக்கு உன்னுடைய கல்வி வந்து சிறக்க வேண்டும் அப்படின்ட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சொல்லும் பொருளும். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, ஒரு ஒரு என்ன இப்படி இருக்கான் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்கிற அளவுக்கு இருக்கக்கூடாதுன்னு இங்கே சொல்லியிருப்போம் இல்லையா? தூற்றும்படி அதுதான் இங்கே இகழும்படி. மூத்தோர்னா பெரியோர், மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர், நெறினா வழி, நெறிமுறைகள் வழிமுறைகள், வற்றாமல்னா குறையாமல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடலின் பொருள் சேம் இதே தான், நான் அதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதே தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நூல்வழி பார்த்துடலாம் வாங்க. நூல்வெளி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். கல்யாண சுந்தரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு எளிய தமிழில், இப்போ நமக்கு இந்த பாடல் படிக்கும்போது நமக்கு ஈஸியாகவே புரிஞ்சுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடினவர் தான் பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேங்களா? இவர் வந்துட்டு திரை இசை பாடல்கள் சினிமாலலாம் என்ன பண்ணியிருக்காருன்னா பல பாடல்கள் பாடியிருக்காரு. அதில் வந்துட்டு உழைப்பாளிகளுடைய உயர்வை வந்து போற்றி பாடியிருக்கிறாரு. திரை இசை பாடல்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா உழைப்பாளிகளின் உயர்வை உழைப்பாளிகளின் உயர்வை வந்து போற்றி பாடியிருக்கிறார். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் என்ன பண்ணுறாரு இவர் அழைக்கப்படுகிறார். ஓகேங்களா? இவர் தமிழில் எளிய தமிழில் மக்களுக்கு புரிகிற வகையில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடலை பாடினவர். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளுடைய உயர்வை பற்றி இவர் போற்றி பாடியிருப்பார். இவருடைய சிறப்பு பெயர், இவர் என்னென்னு சிறப்பாக அழைக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதோடைய புக் பேக் கொஷின் பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஷ் நடக்கக்கூடாது. மாணவர் பிறர் தூற்றும்படி இகழும்படி என்ன பண்ணக்கூடாது, நடக்கக்கூடாது. ஆப்ஷன் ஆ. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். நாம் மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். ஆப்ஷன் இ மூத்தோர். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் இ கை கூட்டல் பொருள்.
மானம் கூட்டல் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆப்ஷன் ஆ மானமில்லா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கற்க வெல்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கல்வி கண் திறந்தவர் உரைநடை உலகம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இதில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.